Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு VALLAM BASHEER அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஏற்கனவே திமுக vck இடையேயான அந்த உரசல் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் thirumavalavan அவர்களும் சந்திப்புக்கு பிறகு ஓரளவு சமாதானமான சூழலில் இப்போ vck துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. சினிமாவில் நடிச்சுட்டு நான்கு வருடத்தில் அரசியலுக்கு வந்தவருக்கே ஒரு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கும்போது எங்கள் தலைவர் நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறாரு, அவருக்கு துணை முதல்வர் பதவி கேட்குறது நியாயம் தானே அப்படின்னு அவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு. அவர் உதயநிதியை தான் சொல்கிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டுமல்ல, பாஜகவோடு கூட்டணி வச்சிருந்த திமுக அரசியல் காரணத்துக்காக காங்கிரஸோடு கூட்டணி வச்சு அடுத்து தேர்தலை சந்திக்கிறாங்க அவர்களுடைய வளர்ச்சிக்காக. அதே போல் நாங்களும் வந்து எங்களுடைய வளர்ச்சிக்காக எதையும் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு தொடர்ச்சியாக திமுகவை அட்டாக் பண்ணுற மாதிரி பல்வேறு கருத்துக்களை அவர் சொல்கிறாரு. அவருடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் திருமாவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கிற வேலையை aadhav arjuna செய்து விட்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன். பாஜகவோடு கூட்டணி வைத்தார்கள், உடனடியாக காங்கிரசோடு கூட்டணி வைத்தார்கள் என்று ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். இவர் ட்ரௌசர் போட்டுக்கொண்டு கோலி குண்டு விளையாடி கொண்டிருந்த காலத்தில் நடைபெற்ற அரசியல் நிகழ்வு. இவருக்கு அரசியல் புரிதல் இல்லை என்று சொன்னால் அண்ணன் ரவிக்குமார் போன்றவர்களிடம், அண்ணன் சிந்தனை செல்வன் போன்றவர்களிடம், குறிப்பாக இதே துணை பொதுச் செயலாளராக இருக்கிற அரசியலில் படித்து வளர்ந்திருக்கிற அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்களிடம் கேட்டு அவர் தெரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு கடிவாளம் போட்டவர் கலைஞர். ஏனென்று சொன்னா குறைந்தபட்ச பொது செயல் திட்டம், மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு ஒண்ணு அரசியல்ல கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாஜகவினுடைய உயிர் கொள்கை என்னவாக இருந்ததோ அதையெல்லாம் நீ செயல்படுத்தக்கூடாதுடா, இதெல்லாம் நீ செயல்படுத்தினா இந்த கூட்டணியை விட்டு நான் வெளியேறிடுவேன்னு சொல்லி வாஜ்பாயை பொது சிவில் சட்டம் குறித்தே பேச முடியாம வாய்ப்பூட்டு போட்டவர் கலைஞர். ராமர் கோயில் கட்டுவோம்னு நீ பேசவே கூடாதுன்னு சொல்லி அவர்கள் கைகளுக்கு விலங்கிட்டவர் கலைஞர். காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்து விடக் கூடாது, அது குறித்து நீங்கள் பேசவே கூடாது என்று சொல்லி அவர்களை தடுத்து நிறுத்திய புகழுக்குரியவர் கலைஞர். கலைஞர் மட்டும் இல்லைன்னா இந்த மினிமம் காமன் ப்ரோக்ராமே வந்திருக்காது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் இந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்திருந்திருக்க மாட்டார். பல்வேறு நிகழ்வுகள், சரித்திர சாதனைகள் நடந்திருக்காது இந்தியாவுல. இதெல்லாம் அரசியல்ல தொடர் பயணங்களில் வருபவர்களுக்கு தெரிந்த செய்தி. aadhav arjuna போன்று இடைச்சொல்களாக இடையில் வந்தவர்களுக்கு தெரியாது. இன்னொன்று, ஒரு மோசமான விமர்சனத்தை வைக்கிற அண்ணன் திருமா அதிகாரத்தில் பங்கு கேட்பது நூறு விழுக்காடு சரி என்றுதான் நானே பேசியிருக்கிறேன். அதுல மாறுபட்ட கருத்து இல்ல. அதற்கான முழு உரிமை அவருக்கு இருக்கிறது. காரணம், தூங்காத இரவுகளும் ஓயாத பொழுதுகளுமாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தவர் அவர். தமிழ்நாட்டினுடைய கிராமப்புறங்களில் அவர் கால் தடம் பதியாத இடங்களே கிடையாது. அப்படிப்பட்ட தியாக மனப்பான்மை கொண்டிருக்கிற ஒரு தலைவர் அதிகாரத்தில் பங்கு கேட்பது என்பது அவருக்கு இருக்கக்கூடிய தார்மீக உரிமை. அதுல மாறுபட்ட கருத்துக்கு இடமே இல்லை. அதை விமர்சிப்பவர்கள் யாரும் ஜனநாயக பூர்வமான நடவடிக்கை கொண்டவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதில் நான் இப்போதும் உறுதியாக இருக்கிறேன். அண்ணனுக்கு அந்த உரிமை நூறு விழுக்காடு இருக்கு. அவர் அதிகாரத்தை நோக்கி இந்த அரசை, இந்த கட்சியை நடத்துவதற்காகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். எனவே அதுல வந்து மாறுபட்ட குரலோ அதற்கு எதிரான நடவடிக்கை குறித்து யார் பேசினாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனா ஆதவ் அர்ஜுன் என்ன பேசுறாரு? சினிமா துறையில இருந்தவங்க எல்லாம் வந்து இங்க வந்து துணை முதலமைச்சர் ஆகும்போது நாங்க கேட்க கூடாதான்னு கேட்கிறாரு. கடந்த முறை ஒரே ஒரு பொது தொகுதியை கேட்டு அண்ணன் திருமா போராடினாரு. விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கிறவங்க கேட்டிருக்கலாம்ல, இந்த கட்சியில உழைச்சு இந்த கட்சிக்காகவே கொடிக்கம்பங்களை ஏற்றுவதற்காக பல்வேறு சாதிய அடக்குமுறைகளை கையாளப்பட்ட நேரங்களில் எல்லாம் நாங்கள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு சிறை கொட்டடியில் பூட்டப்பட்ட நாங்களெல்லாம் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்று விரும்புகிற நேரத்தில் எங்களுக்கு வாய்ப்பு தராமல் கோடிகளில் பணம் வைத்திருக்கிற ஒரே காரணத்தால், மாநாட்டை பின்புலமாக இருந்து நடத்தியவர் என்கிற ஒரே காரணத்தால் ஆதவ் அர்ஜுனுக்கு சீட்டு பெற்று தருவதற்கு முயற்சி செய்கிறீர்களே என்று அண்ணன் திருமாவை நோக்கி கேள்வி எழுப்பி இருந்தால் இவருடைய நிலைமை என்னவாக மாறி இருக்கும்? எத்தனையோ பேர் அந்த கட்சியில எலிஜிபிலிட்டி லிஸ்ட்ல இருக்கிறாங்க சார். துணை பொதுச் செயலாளர் ஆவதற்கு வரிசையா பட்டியல் போட்டு பேரு சொன்னா சங்கடம் வந்துரும். அவ்வளவு பேரையும் தாண்டி துணை பொதுச் செயலாளரா இவர் அறிவிச்சிருக்கிறாரே அந்த திருமா, திருமா கிட்ட போய் கேட்டாங்கன்னா எந்த அடிப்படையில இவரை நீங்க அறிவிச்சீங்க? உங்களோடு தலித் பேந்தர்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பிலிருந்து நாங்கள் வியர்வையும் ரத்தமும் சிந்தி உங்களோடு தொடர்ந்து வருகிறோம், எங்களை துணை பொதுச் செயலாளரா அறிவிக்காம அவரை துணை பொதுச் செயலாளரா அறிவிக்கிறீங்கன்னு அண்ணன் திருமா கிட்ட போய் கேட்டிருந்தா பணம் இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக, பெரிய கோடீஸ்வரர் வீட்டு மருமகன் என்கிற ஒரே காரணத்திற்காக அவரை நீங்கள் துணை பொதுச் செயலாளராக அறிவிச்சிட்டீங்களேன்னு கேட்டா சரியா இருக்குமா? அரசியலில் யாரு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம், மக்கள் ஏற்றுக்கொள்ளணும். இன்னொன்று, அந்த கட்சியினுடைய தலைமை முடிவு செய்யணும். உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப நிதானமா சொல்லியிருக்கிறார். அமைச்சர் என்ன சொன்னாரு? எங்க கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார், அவர் முடிவெடுக்கணும். அவர் முடிவெடுத்து அறிவிக்கிற வரை நான் இது குறித்து எதுவும் பேச போவதில்லை. அது அந்த கட்சியோட உரிமை சார். அந்த கட்சியில இருக்கிற நிர்வாகிகள் சொல்றாங்க இந்த அறிவிப்பை வெளியிட சொல்லி. சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டால், அந்த கட்சி ஏற்றுக்கொண்டால் அவர் துணை முதலமைச்சராக வரலாம். ஏன் நாளைக்கு அவரையே முதலமைச்சராக நிறுத்தி களத்தில் வெல்வதற்கான வாய்ப்புகள் அமையும் என்று சொன்னால் அவரையே களத்தில் நிறுத்தலாம். போற இடங்களில் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க சார். இயல்பாகவே அவருடைய பிரச்சாரத்துக்கு ஒரு பலம் இருக்கு. ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய தேர்தல் பிரச்சாரத்துல போய் modi சனாதன தர்மா குறித்து ஸ்டாலினுடைய மகன் பேசுறாருன்னு தான் பிரச்சாரத்துல பேசினார். ராஜஸ்தான்ல போய் பேச வேண்டிய அவசியம் ஏதாவது இருக்கா? பேசினார். காரணம் என்ன? உதயநிதி ஸ்டாலின் பேசிய கருத்து எவ்வளவு ஆழமான கருத்து என்பது எதிர்த்தரப்பில இருக்கிற ஆதிக்க சமூகங்களை உள்ளடக்கி இருக்கிற அந்த கூடாரங்களுக்கே தெரிந்திருக்கிறது என்று சொன்னால், விளிம்பு நிலை மக்களினுடைய இயக்கமாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகளில் இருந்து கொண்டு உதயநிதி யார் என்பது தெரியாமல் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் பேசியிருப்பது வருத்தத்துக்குரியது. இது போன்ற பேச்சுக்களை அண்ணன் திருமா அவர்கள் ஒருபோதும் ஊக்குவிக்க கூடாது. ஏன்னா அண்ணனுடைய நோக்கம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சரை வந்து சந்தித்தார், முதலமைச்சர் தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதாக சொல்லி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். அதற்கு முன்பு ஒரு வார காலம் கொதிநிலையில இருந்துச்சு சார் இந்த பிரச்சனை. அப்போதெல்லாம் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் வாய் திறக்கல. இப்ப எல்லாம் செட்டில் ஆனதற்கு பிறகு, கூட்டணியில எந்த சலசலப்பும் இல்லை என்று முடிவானதற்கு பிறகு ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரிச்சுவடி என்ன என்பதே அரசியலில் தெரியாது. ஏதோ ஒரு பெரிய பின்புலத்தில் இருந்து ஒரு இயக்கத்துக்கு வந்து திடீரென துணை பொதுச் செயலாளர் ஆகிவிட்டால் எல்லா கருத்தையும் பேசலாம் என்பது அர்த்தம் அல்ல. அவர் நா அடக்கத்தோடு பேச வேண்டும் என்றுதான் அவருக்கு நாம் வேண்டுகோள் வைக்க வேண்டும். அரசியல் புரிதல் இல்லை என்று சொன்னால் அண்ணன் ரவிக்குமார் போன்றவர்களிடம், அண்ணன் சிந்தனை செல்வன் போன்றவர்களிடம், குறிப்பாக இதே துணை பொதுச் செயலாளராக இருக்கிற அரசியலில் படித்து வளர்ந்திருக்கிற அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்களிடம் கேட்டு அவர் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.